வணக்கம். அத்திப்பழம் ஆரோக்கியமான பழங்களில் ஒன்றாக கருதப்படுது. இந்த ஆரோக்கியமான மற்றும் சுவையான பழம் சூப்பர் ஜூஸி மற்றும் நிறைய மொறுமொறுப்பான விதைகளை கொண்டிருக்கும். வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்த அத்திப்பழங்கள் அதிக சத்தானவை மற்றும் அவற்றின் அற்புதமான ஆரோக்கிய நன்மைகளுக்காக இந்த பழம் எப்போதுமே மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்படுது. கடைகளில் இவை உலர்ந்த பழங்களாகவே கிடைக்குது. இந்த பழங்களை பாலில் ஊற வச்சு சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவ்வளவு அதிசயத்தக்க நன்மைகள் இந்த அத்திப்பழத்தில் இருக்குது. இன்றைய அவசர உலகில் பலருக்கும் தூக்கமின்மை ஒரு பெரும் சவாலாக இருக்குது. இரவு முழுவதும் படுக்கையில் புரண்டு படுத்தாலும் தூக்கம் கண்ணு கெட்டாத தூரத்தில் இருக்கும். ஆனால் அத்திப்பழத்தை பாலில் ஊற வச்சு சாப்பிட்டாங்கன்னா நிம்மதியான உறக்கம் நிச்சயம். அத்திப்பழத்தில் இருக்கும் சில சத்துக்கள் நம் மனதை அமைதிப்படுத்தி ஆழ்ந்த தூக்கத்திற்கு வழிவகுக்கும். பால் கலந்த அத்திப்பழத்தை பருகும்போது உடல் மற்றும் மனம் ரிலாக்ஸ் ஆகி காலையில் புத்துணர்ச்சியுடன் எழுவதற்கு உதவி செய்யும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அத்திப்பழம் நம்ம தினமும் எடுத்துக்கிறதுனால கால்சியம் நமக்கு நல்லாவே கிடைக்கும். எலும்புகளும் பற்களும் நம் உடம்புல தூண்கள்னு சொல்லலாம். அவை வலுவாக இருந்தால்தான் நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். அத்திப்பழம் மற்றும் பால் இரண்டிலுமே எலும்புகளுக்கு அத்தியாவசியமான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. குறிப்பாக கால்சியம் இதில் அபரிமிதமாக இருக்குது. இந்த சத்துக்கள் எலும்புகளை வலுப்படுத்தி பற்களை உறுதிப்படுத்துது. வளரும் குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் இது மிகவும் நல்லது. எதிர்காலத்தில் எலும்பு தேய்மானம் போன்ற பிரச்சனைகள் வருவதையும் இது தடுக்கும். பலருக்கும் செரிமான பிரச்சனைகள் தினசரி தொந்தரவாக இருக்கும். மலச்சிக்கல், அஜீரணம், வயிற்று உப்புசம் போன்ற பிரச்சனைகள் அன்றாட வாழ்க்கையை பாதிக்கும். அத்திப்பழத்தில் நார்ச்சத்து நிரம்பி வழியுதுன்னு சொல்லலாம். இந்த நார்ச்சத்து செரிமான மண்டலத்தை சீராக்கி கழிவுகளை எளிதாக வெளியேற்ற உதவி செய்யுது. பாலுடன் சேர்த்து சாப்பிடும்போது இது குடலை நன்கு சுத்தப்படுத்தி செரிமான சக்தியை மேம்படுத்துது. மலச்சிக்கல் இருக்கிறவங்க தினமும் அத்திப்பழத்தை பாலில் ஊற வச்சு சாப்பிட்டு வந்தாங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம எந்த நோயும் அண்டாது. அத்திப்பழமும் பாலும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும் சிறந்த கலவைன்னு சொல்லலாம். இந்த கலவையில் இருக்கிற வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நம் உடம்பை பல நோய்களிலிருந்து பாதுகாக்கும். குறிப்பாக சளி, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள்லேருந்து நம்மை காத்துக்கொள்ள உதவும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதயம் ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா தான் நம்மளால் நீண்ட நாள் வாழ முடியும். அத்திப்பழத்தில் பொட்டாசியம் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. இது ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வச்சிருக்கிறதுக்கு உதவி செய்யும். பாலில் இருக்கிற சத்துக்கள் இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. அதனால இந்த கலவையை தொடர்ந்து எடுத்துக்கிறது இதய நோய்கள் வருவதற்கான வாய்ப்பை குறைக்கும். உடம்புல ரத்தம் குறைவாக இருந்தால் சோர்வு, மயக்கம் போன்ற பிரச்சனைகள் வரும். அத்திப்பழத்தில் இரும்பு சத்து நிறைஞ்சிருக்கு. இது உடம்புல ரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி செய்ய உதவும். ரத்த சோகை இருக்கிறவங்க தினமும் அத்திப்பழத்தை பாலில் ஊற வச்சு சாப்பிட்டு வந்தாங்கன்னா ரத்த அளவு அதிகரித்து ஆரோக்கியமாக உணர முடியும். அத்திப்பழத்தில் நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதுனால இதை சாப்பிடும்போது வயிறு நிறைந்த உணர்வு ஏற்படும். இதனால் பசியை கட்டுப்படுத்தி தேவையில்லாமல் சாப்பிட்றத தவிர்க்க முடியும். மேலும் இதில் கலோரிகள் குறைவாக இருக்கிறதுனால உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த தேர்வு.
இதில் இயற்கையான இனிப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு நாளைக்கு 1 அல்லது 2 எடுத்துக்கிறது போதுமானது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ஏற்படுற ஹார்மோன் சமநிலையின்மை பிரச்சனை, சமநிலையின்மை பார்த்திங்கன்னா பல உடல்நலக் கோளாறுகளுக்கு வழிவகுத்துடும். அத்திப்பழத்தை பாலுடன் சேர்த்து சாப்பிடும்போது ஹார்மோன் அளவை சீராக்க உதவும். மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் அசௌகரியங்களுக்கும் இது நல்ல நிவாரணம் தரும். அது மட்டும் இல்லாமல் அத்திப்பழத்தை தினசரி ஒரு வேளை சாப்பிட்டு வந்தோம்னா வெண்புள்ளிகள், வெண்குஷ்டம், தோலின் நிறமாற்றம் ஆகியவை நீங்கும். இது குறிப்பாக சாப்பிட்டு வரும்போது சர்க்கரை நோய், சர்க்கரை புண், உடல் வீக்கம், கட்டிகள், நீர்க்கட்டிகள், புண், சொறி சிரங்கு, நமைச்சல் போன்ற பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு அத்திப்பழம் ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். அத்திப்பழம் உணவை ஜீரணிக்க செய்து சுறுசுறுப்பை தந்து பித்தத்தை வியர்வை மூலமாக வெளியேற்றி ஈரல், நுரையீரலில் உள்ள தடுப்புகளை நீக்குது. அத்திப்பழம் சாப்பிட்றதுனால வாய் துர்நாற்றம் நீங்கிறதோடு மட்டும் இல்லாமல் தலைமுடி நல்ல நீளமாக வளர்றதுக்கு அத்திப்பழம் சிறந்த தூண்டுகோலாக இருக்குது. போதை பழக்கம் மற்றும் இதர வியாதிகளால் ஏற்படுற கல்லீரல் வீக்கத்தை குணமாக்குறதுக்கு அத்திப்பழங்களை ஒரு வாரம் வரைக்கும் ஊற வச்சு நம்ம தினமும் 2 பழங்கள் வரை வீதம் சாப்பிட்டு வர்றது அப்படிங்கிறது மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். அது மட்டும் இல்லை, சிறுநீர் பை புண், சிறுநீர் பையில் கல் வர்றது, ஆஸ்துமா, வலிப்பு நோய், உடல் உளைச்சல், அப்புறமா சோர்வு, அசதி, இளைப்பு இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்கிறதுக்கும் அத்திப்பழம் மிகச்சிறந்த பலன்களை தருது. அத்தி பிஞ்சை பருப்புடன் கூட்டாக செஞ்சு 10-20 நாள் சாப்பிட உள்மூலம், வெளிமூலம், குடல் தள்ளல் ஆகிய நோய்கள் குணமாகும். பூண்டு, மிளகு, மஞ்சள் கூட்டில் கண்டிப்பாக சேர்க்கணும். பொரியலாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு டேஸ்ட்லெஸ்ஸாக தான் இருக்கும் இந்த அத்தி பிஞ்சு. ஆனால் நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். உலர்ந்த அத்திப்பழங்களில் அதிக நார்ச்சத்தும் குறைவான நீர்ச்சத்தும் இருக்கும். அத்திப்பழங்களில் வேறு எந்த அளவு பழத்துலேயும் இல்லாத அளவு கால்சியம் சத்தும் நார்ச்சத்தும் இருக்குது. பாலில் ஊற வச்சு சாப்பிட்றது, பால் அலர்ஜி பிடிக்காமல் இருக்கிறவங்க, பால் அலர்ஜி இருக்கிறவங்க தாராளமாக தண்ணீரில் இரவு முழுவதும் ஊற வச்சுட்டு காலையில் அத்திப்பழத்தை சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஊற வைத்த அத்திப்பழங்களை சாப்பிடும்போது துத்தநாகம், மேங்கனீசு தாதுக்கள், அப்புறம் மெக்னீசியம் ஆகிய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிறதுனால இது எல்லாமே தாய்மையை எதிர்பார்க்கும் பெண்களுக்கு ரொம்ப சிறந்தவையாக சொல்லப்படுது. கர்ப்பம் தரிக்க திட்டமிடும் பெண்களின் கருவுறுதலுக்கு அத்திப்பழம் மிகச்சிறந்த தேர்வு. தினசரி ஊற வைத்த அத்திப்பழங்களை சாப்பிட்றது அப்படிங்கிறது ஆரோக்கியமான கர்ப்பத்திற்கு ரொம்பவுமே உதவி செய்யுது. அத்திப்பழத்தில் நார்ச்சத்து இருக்குதுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இது உடம்புல இருக்கிற ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களை எதிர்த்து போராட உதவி செய்யுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 50 வயசில் இருக்கிறவங்களுக்குன்னு இல்லை, ரொம்ப கம்மி ஏஜில் இருக்கிறவங்க கூட நிறைய பேர் வந்து புற்றுநோயால் பாதிக்கப்படுறதை நம்ம பார்க்க முடியுது. ரொம்ப ஒரு 8 வயசு குழந்தை, 16 வயசு குழந்தை இந்த மாதிரியெல்லாம் ஆகும்போது நமக்கு என்னடா இப்படி ஆகுதே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மனசு பதபதச்சு போகுது.
ஆனால் இந்த பழங்களை நம்ம தினமும் உட்கொள்வது அப்படிங்கிறது மார்பக புற்றுநோய் மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் போன்ற பொதுவான புற்றுநோய்களுக்கான வாய்ப்பை குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவி செய்யுது. நம்ம ஜங்க் ஃபுட் வந்து நம்ம எப்படினாலும் வாரத்துக்கு ஒரு 200 ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், இந்த அத்திப்பழத்துக்கு நம்ம அதுக்கான அமௌண்ட்டை நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால், நம்ம அப்படி கஷ்டப்படுறத விட இதை நம்ம கஷ்டப்பட்டு சாப்பிட்டுட்டு போயிடலாம். ஒரு மெடிசன் எடுத்து ஒரு நோயோடு அல்லாடுறதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல. அதனால் குழந்தைகளையும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களையும் சரி, கண்டிப்பாக ஒரு சத்தான இது கொடுத்து சாப்பிட வைங்க. வீட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டு ஒரு சீமை அத்தி மரம் இருக்குது. ஆக்சுவலாக நாங்கள் யாருமே அதை வந்து பெருசாக உபயோகப்படுத்துறதில்ல. ஆனால் அத்திப்பழத்தோட நன்மையை தெரிஞ்சு அதோட விலையை கடையில் பார்க்கும்போது, ஐயோ எவ்வளோ ஒரு அரிதான பொருள் நம்ம பக்கத்துலேருந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஃபீல் நிறையவே வந்துருச்சு. அதுக்கப்புறமா எல்லாருமே ரொம்ப முடியல அப்படின்னாலும் கூட ஒரு ரொம்ப கம்மி குவான்டிட்டிலையாவது எடுத்துக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு தனியாக ராவாக சாப்பிட்றதுக்கு பிரியம் இல்லை அப்படின்னு சொன்னால், நம்ம இரவு முழுவதும் ஊற வச்ச அத்தி பழத்தை காலையில் வந்துட்டு மில்க் ஷேக் மாதிரி நம்ம ஸ்மூத்தி மாதிரி மிக்சியில் அடித்து கூட குடிக்கலாம். இதுக்கு நீங்கள் வந்து சர்க்கரை கலந்துக்காமல் தேன் இல்லைன்னா